Most consistent YouTuber for two K views.
ஒரு கோடி ஒரு கோடி நீ பார்த்த என் சப்ஸ்கிரைபர் தானே நீ. லாஸ்ட் வீடியோ போட்டு நக்கிட்டு போச்சுன்னு உனக்கே தெரியும், தெரிஞ்சே கலாய்க்கிற பத்தியா? சரி, இன்னைக்கு நம்ம என்ன வீடியோ பார்க்க போகிறோம்னா, டைம் மிஷினில் ட்ராவல் பண்ணி ஓஜி கேம்ஸ் எல்லாம் போயிட்டு விசிட் பண்ண போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம்.
I just wish we could see Peter.
Adventure Island. Oh my god, சீரியஸாக இது திடீர்னு ஸ்கேட் போர்டுலலாம் போவான் இவன். என்னதான் வந்து டெம்பிள் ரன்னு அதுக்கப்புறமேட்டு சப்வே சர்ஃபஸ்லாம் வந்தாலும் இந்த அட்வென்ச்சர் ஐஸ்லாண்டு மாதிரி ஒரு கேமை நீங்கள் பார்த்துருக்க முடியாது. இதில் கிராஃபிக்ஸும் ஒரு மண்ணாங்கட்டியுமே இருக்காது. ஆனால் வந்து இதில் விளையாடுறது வந்து ரொம்ப ஜாலியாக இருக்கும். அவ்வளோதான். இது வந்து இதில் வந்து எனக்கு நிறைய மெமரிஸ் இருக்குது கைஸ். நீங்கள் சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல. லீவ் போட்டுலாம் இந்த கேம் ஆடி இருக்கேன் நான், தெரியுமா? சொன்னால் நம்புவீங்களான்னு தெரியல. இதெல்லாம் வந்து என்னோட ஃபேவரெட்டு. இது வந்து மோஸ்ட்டாக பசங்க தான் நிறைய பேர் விளாடுவாங்கன்னு நான் நினைக்கிறேன். பொண்ணுங்களுக்கு தெரிஞ்சிருக்குமான்றது எனக்கு தெரியல. ஆனால் வந்து என்ன என்னோட ஃபேவரெட் இது. நான் இது விளையாடாத நாளே இல்லை. பாருங்களேன், நல்லாயிருக்கும். ஒரு சிங்கத்துக்கு மேலே ஏறி சாகசம் குச்சி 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 போயிட்டு இருப்பான் இவன். இப்போ இப்போ திடீர்னு ஒருத்தன் வருவான் பாருங்க, ஒரு வருவான் பாருங்க, ப்ளூ கலர்ல ஒருத்தன் வருவான் பாருங்க. சொல்ல இது ஏன் குரங்கு அப்படின்ற மாதிரி வருவான் அவன். திடீர்னு வருவான் கைஸ், எங்கேருந்து வருவானே தெரியல. திடீர்னு அவுட் பண்ணி விட்டுருவான் நம்மள. கரெக்டாக அந்த குரங்கெல்லாம் தாண்டி தாண்டி போகணும் கைஸ். என்னதான் வந்து படம் எடுக்கட்டும், மந்திர கம்பளத்தில் பறக்கட்டும், அவன் கேர்ள் ஃப்ரெண்டை சைட் அடிக்க வந்து அலாவுதீன் கிட்ட ஹெல்ப் கேட்கட்டும், என்ன வேணாலும் அனிமி வரட்டுங்க, இதுக்கு நிகராக எதுவுமே இல்லை கைஸ். நான் அதான் நான் சொல்லுவேன். இது வந்து இதில் எல்லாமே சூப்பராக இருக்கும் இந்த அலாவுதீனில். இதில் வந்து ஒவ்வொரு ஸ்டேஜுக்கும் ஒவ்வொரு பேக்ரவுண்ட் மியூசிக் போடுவானுங்க. அதில் வந்து ஸ்டோன்ஸ், பச்சை கலர் ஸ்டோன்ஸு, கிழவனுங்களும் உட்காந்துட்டு இருப்பானுங்க. அவனுங்களை அடித்து அவன் வந்து அம்பு விட்டுன்னு இருப்பான். அவனுங்களெல்லாம் அடித்து அவனை வந்து அடி தாண்டி அந்த ஒரு சொர்க்கவாசல் இருக்குது. அந்த சொ சொர்க்க என் பாருங்க, இதை பார்த்துட்டு நான் கதையை சொல்கிறேன். அதே சவுண்டுங்க, எந்த டிஃப்ரென்ஸ்? ஆ இந்த கல்லு கலெக்ட் பண்ணும்போது ஒரு சவுண்டு வருதுல்ல, அது ஒரு மாதிரி ஆ நல்லா இருக்கு.
அதான் நாலு தடி மாடுங்க வருவானுங்க, ஒரு ரெண்டு மூணு பேர் வருவானுங்க, ஓடி வருவானுங்க. மண்டை மேலே குதி. வேற லெவல் கைஸ். சொன்னா நம்புவீங்களான்னு தெரியல. கதை கதை சொல்கிற கதை சொல்ற கதை கேட்க ரெடியா கைஸ்? கதை சொல்கிற கேளுங்க. என்ன நடக்கும்னா, இதில் வந்து கடைசியாக வந்து சொர்க்கவாசல் ஒன்று இருக்கும், சரியா? யாரெல்லாம் இந்த கேம் வந்து பச எனக்கு தெரிஞ்சு பசங்க தான் நிறைய பேர் கனெக்ட் ஆவீங்கன்னு நினைக்கிறேன். பொண்ணுங்க தெரியல, பொண்ணுங்க விளையாடிருக்கீங்களான்னு எனக்கு தெரியல. நானும் பொண்ணு தான். நான் வந்து நான் வந்து இது கடைசியாக வந்து ஒரு ஒரு மேகத்தில் தாண்டி போகிற ஒரு ஸ்டேஜ் இருக்கும். I think எத்தனாவது ஸ்டேஜ்னு தெரில, ஃபிஃப்டீன் ஆர் எயிட்டீன், சரியா ஸ்டேஜ் நம்பர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. அப்போ வந்து நான் வந்து அந்த மேகத்து மேலே தாண்டி தாண்டி போனோம். ஒவ்வொரு டோர்ஸ் மாதிரி இருக்கும். அப்போ வந்து அலாவுதீன் அந்த அது என்னது அந்த பூதம் வரும், அந்த ப்ளூ கலர் பூதம் வரும். பூதம் வந்து அங்கங்கங்கங்கன்னு இருக்கும். யாரெல்லாம் வந்து அந்த கேம் முடிச்சிருக்கீங்கன்னு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்க. ஏன்னா என்னால் அது முடிக்க முடியல. ஸோ அந்த அந்த ஸ்டேஜ் மட்டும் கரெக்டாக ஒரு ட்ராப் வச்சுருப்பானுங்க. என்ன ஆனாலும் நீ அந்த ஸ்டேஜை விட்டு முடிக்கக்கூடாதுடா அப்படின்ற மாதிரி ஒரு ட்ராப் வச்சுருப்பானுங்க. ஸோ அந்த ட்ராப்பில் நான் மாட்டிட்டு சீரழிஞ்சேன். டெய்லியும் வந்து ஒரு லெவலுக்கு மேலே போகும், திடீர்னு வந்து ஏதாவது ஒரு எரர் ஆகிடும், இல்லை வந்து அந்த கேமே வந்து ஆஃப் ஆகிடும், கரண்ட்டு கட் ஆகிடும், ஏசி கனெக்ஷன் திடீர்னு கிறுக்குன்னு ஒன்று கொடுக்கும். அதெல்லாம் வந்து ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லை. கஷ்டப்பட்டுலாம் விளையாடுவோம் கைஸ் இந்த கேம். அழுவும் தெரியுமா, முடிக்க முடியலையேன்னா அழுதுருக்கேன் நான். இப்போ நினைக்கும் போது சிரிப்பாக இருக்குது அதெல்லாம் பார்க்குறதுக்கு. சரி விடுங்க, என்ன பண்ணுறது, ஒன்றும் பண்ண முடியாது. சூப்பர் கான்ட்ரா இந்த கேம்லாம் வந்து யாருக்கு பிடிக்கும்? என்னதான் வந்து பப்ஜி வரட்டும், ஃப்ரீ ஃபயர் வரட்டும், what ever it is, என்ன என்ன கேம் பிளே கேம் பிளே வேணாலும் இப்போ வரட்டும் கைஸ், இதுக்கு நிகராக எதுவுமே கிடையாது. எனக்கு என்னமோ இதுல இருந்தால் ரெஃபரன்ஸ் எடுத்துருப்பாங்களோன்னு எனக்கு தோணுது. ஆ கரெக்டாக இறங்கி குதிக்கிறானுங்களா? சி கிராஃபிக்ஸே இல்லை கைஸ். இதில் வந்து ஒரு ஒரு பொடிசா ஒரு ஒரு இமே இது ஒரு கார்ட்டூன் இருக்கு. கார்ட்டூன் இது இது என்ன க்ரைட்டீரியால நான் சொல்றதுன்னு எனக்கு தெரியல. ஜாலியா சுட்டு நிற்பேன் கைஸ் நான் பாட்டுன்னு. ஏ பின்னாடி வரேன், முன்னாடி வரேன், சைடில் வரேன், பறந்து வரேன். இன்னொரு கேம் இன்னொரு கேம் இது இதுவும் சூப்பரா இருக்கும். ஆக்சுவலாக நிறைய பேர் பிடிக்காது. இது கொஞ்சம் ஒரு மாதிரி இது ஃபன் கேமாக நான் எடுத்துக்கிறேன். இது எனக்கு பிடிச்ச கேம்னு நான் சொல்ல மாட்டேன், ஃபன்னாக நான் எடுத்துப்பேன். ஓடுவான் பாருங்க, சிரிப்பா ஓடுவான் பாருங்க. அவன் முன்னாடி ஓடுறான் கைஸ், எனக்கு அதுதான் சிரிப்பா இருக்கும். எடுத்து ஓடுறவன் அவன் ஸ்பீடா ஓடுவான், நான் வந்து பொறுமையா ஓடி நான் ஜெயிச்சிருவேன்.
இல்லை, இதுல இன்னொரு ஒரு ஸ்டேஜ் இருக்கு, அதை பாருங்க, அது இன்னும் சிரிப்பா இருக்கும். Long jump, long jump. ஐயோ, இப்போ ஒரு ஒரு குதி குதிச்சு உக்காருவான் பாருங்க, அவ்வளோதான் ஆகி போயிட்டான். எனக்கு இவன் உட்காந்து போறதாங்க சிரிப்பு தாங்க முடியாது. அப்போல்லாம் எப்படி தெரியுமா சிரிப்பேன் நான், லூசு போய் சிரிச்சுட்டு இருப்பேன். இவன் என்னடா இப்படி உக்காரான் ஐய அப்படின்ற மாதிரி இருக்கும். Boomer man, C bomber man, bomber boomer man சொல்லிட்டேன், சாரி சாரி. இவன் வந்து என்ன பண்ணுவான்னா, இங்கே இருக்கிற பலூன்ஸ்லாம் இருக்குல்ல, அந்த பலூன்ஸ்லாம் வந்து உடைக்கிறதான் இவனோட வேலையே. ஸோ இவன் என்ன பண்ணுவான், போகும்போது பாம்பு போட்டுன்னு போயிடுவான். அந்த பலூன்ஸோட மூஞ்சி பாருங்களேன், அவனும் வந்து கரெக்டாக அந்த இது மாட்டிக்கிட்டு, இது பர்டிகுலராக நான் ஒரு சீனை வந்து நான் மென்ஷன் பண்ணுறேன், ஜூம் பண்ணுறேன். அவன் அதில் மாட்டிக்கிட்டான், அந்த பலூன்காரன் பலூன்காரன் மாட்டிக்கிட்டு அப்படின்னு பார்க்குறான் பாருங்க. சிரிப்பாக இருக்கும் கைஸ், இதெல்லாம் ஜாலியாக இருக்கும் கைஸ். சொல்லும் போதே எனக்கு ஜாலியாக இருக்குது. இவன் எப்போ சுட்டு போட்டு குண்டு போட்டு எல்லா பலூனும் சாகடிச்சு சொர்க்க வாசலுக்கு போகிறது. ஏன் அவன் போட்டான், சொர்க்க வாசலுக்கு போயாச்சு. இந்த லாஸ்ட்டாக முடியும் போது ஒரு பிஜிஎம் இதெல்லாம் பா கேட்கவே வந்து அப்படியே ஒரு மாதிரி அப்படியே போயிடலாம் போல இருக்கு கைஸ். டக் ஹண்ட் பா, இது வந்து எல்லாருக்கும் ஆல்மோஸ்ட் தெரிஞ்சிருக்கும். டக் ஹண்ட் எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். ரொம்ப பிரச்சனை வரானா, அந்த ப்ளஸ் சிம்பிள் இருக்குல்ல, அதுதான் நம்ம சுடுற சிம்பிள். ஆ இப்போ வந்து திடீர்னு ஜாய்ஸ்டிக்கை தூக்கி போட்டு அந்த கன் இதை வந்து அந்த இதில் சொருகிட்டு எத்துன்னு போயிட்டு கரெக்டாக டிவி கிட்ட வந்து டிஷு டிஷுன்னு சுடணும். நம்ம தூரத்துல இருந்து சுட்டாலும் அது சுடாது, கரெக்டாக டிவி கிட்ட போயிட்டு கொண்டு போகணும் அதை. அந்த நாய் சிரிக்குதா இல்லை அசிங்கப்படுத்துதான்றதே எனக்கு தெரியாது. அந்த நாய்க்காக தான் வந்து நம்ம வந்து சுட்டு சுட்டு கொடுக்குறோம். கடைசியில் வந்து சுடலன்னும் போது அந்த நாயை நம்மளை அசிங்கப்படுத்தும் தெரியுமா? என்னதான் இப்போ புதுசு புதுசாக ஆஃப்லைன் கேம்ஸ்லாம் நீங்கள் கொண்டு வந்தாலும் இதுக்கு நிகரான ஒரு கேமு எதுவுமே இல்லை கைஸ். ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு இந்த கேம் தான் நான் விளாடினேன். இவன் திடீர்னு சொரங்கத்துக்குள்ளெல்லாம் போவான், எல்லாத்துலேயும் உடச்சி கீழே போகணும். கீழே போயிட்டு ஒரு டிராகன் வாய்க்கிட்ட மாட்டாமல் நம்ம அவனை வேற வந்து தாண்டி போகணும். இந்த இதெல்லாம் ஞாபகம் இருக்கா உங்களுக்கு? அதுக்கப்புறமேட்டு கடைசியாக ஒரு கோட்டையில் போயிட்டு அந்த கொடியில் போயிட்டு சொருகின்னு அப்படியே இறங்கி வருவான். அவ்வளோதான், கேம் முடிஞ்சிடும். கோட்டைக்கு போயிடுவான். ஸோ ஹோப்ஃபுல்லி உங்களுக்கு இந்த வீடியோ ரொம்ப பிடிச்சிருக்கும் நான் நினைக்கிறேன். இன்னும் நான் ஒரு சில கேம்லாம் வந்து கொண்டு வரணும், நான் இன்னும் கொஞ்சம் நிறைய பெட்டராலாம் நான் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா கமெண்ட் பாக்ஸில் மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் நான் உங்களை பார்க்குறேன். பாய்.